திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. அரசவனத்து அறநிலையம் திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீ பிற்குமாரசுவாமி தேசிகர். ஆறாவது குருமகா சன்னிதானமாக இருந்த ஸ்ரீ குமாரசுவாமி தேசிகர் அவருடைய அருளாணையின் வண்ணம் அவரிடத்து உபதேசமும் தீட்சையும் பெற்று அவருடைய நாமத்தையே தம்முடைய தீக்ஷா நாமமாக பெற்று இவர் ஸ்ரீ பிற்குமாரசுவாமி தேசிகராக திருவாவடுதுறை ஆதீனத்தில் செங்கோல் ஓற்றி வந்தார். இவருடைய காலத்திலே தம் அடியவர் கூட்டத்தில் சிறந்த தம்பிரான் சுவாமியாக இருந்த முத்தம்பலவாணருக்கு ஆச்சாரியாபிஷேகம் செய்வித்து துவிதீய குரவராக அமர்த்தி சுசீந்திரத்திலே இருந்து சீடர்களுக்கு சிவஞானம் உபதேசம் செய்து வருமாறு கட்டளையிட்டு இவரை முத்தம்பலவாணரை சுசீந்திரத்திற்கு அனுப்பி வைக்கின்றார். ஆங்கே அவர் தம்முடைய குருநாதராகிய பிற்குமாரசுவாமி தேசிகரின் தேசிகருடைய அருளாணையின் வண்ணம் அங்கே வரக்கூடிய பக்குவமுற்ற ஆன்மாக்களுக்கு சிவஞானோபதேசம் செய்து அங்கே இருந்து வந்தார். ஆதீன பரமாச்சாரியையும் திருமாளிகை தேவரையும் வணங்கி துதித்து ஒடுக்கத்திலே சென்று ஞான பீடத்திலே எழுந்தருளியிருந்து இங்கு வருகின்ற பக்குவமுடைய ஆன்மாக்களுக்கு ஸ்ரீ பிற்குமாரசுவாமி தேசிகர் சிவஞானோபதேசம் செய்து வந்தார். சுசீந்திரத்திலே தம்முடைய ஆசிரியரின் கட்டளைப்படி ஸ்ரீ முத்தம்பலவான தேசிகர் ஞானாசிரியரையும் நமச்சிவாய பரமாச்சாரியரையும் தரிசிக்க வேண்டும் என்று எண்ணி திருவாவடுதுறைக்கு ஒரு நாள் வருகின்றார். அப்படி இங்கு வந்து தம்முடைய ஆச்சாரியரையும் தரிசனம் செய்து கொண்டு அடியவர் கூட்டத்திலே அளவளாவி இருந்து வந்தார். பின்பு ஞான தேசிகராகிய பிற்குமாரசுவாமி தேசிக சுவாமிகள் சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடுகளில் உள்ள பல தலங்களையும் தரிசித்து அங்குள்ள சீடர்களுக்கு அனுக்கிரகம் செய்ய திருவுள்ளம் கொண்டார். தம்முடைய ஆச்சாரிய சுவா ஆச்சாரியராகிய இருந்த பிற்குமார சுவாமி தேசிகருடைய திருவுள்ள பாங்கின்படி அவரும் இவருடைய தம்பிரான் கூட்டமும் அங்கே இருக்கக்கூடிய அடியார்கள் குலாம் எல்லோருமாக சேர்ந்து திரு குற்றாலத்திலே வந்து தங்கி அங்கே குற்றாலநாதரை தரிசனம் செய்கின்றார்கள். அப்பொழுது துவிதீய ஆசாரியா ஆச்சாரியாராகிய முத்தம்பலவான தேசிகர் ஒரு மாசி மாதத்து சித்திரை நாளிலேயே சிவ பரிபூரணம் எய்துகின்றார்கள். ஞான தேசிகராகிய ஸ்ரீ பிற்குமாரசுவாமி தேசிகர் துவிதீய குரவருக்கு செய்ய வேண்டிய குருபூசையை சிறப்பாகச் செய்தருளினார்கள். பின்பு தாம் சுசீந்திரத்தை அடைந்து அங்கே தம்முடைய அடியார் கூட்டத்திலே மிகச் சிறந்து பக்குவமுடையா பக்குவமுடையவராக விளங்குகின்ற மாசிலாமணி தம்பிரானுக்கு ஆச்சாரியாபிஷேகம் செய்வித்து துவிதீய குரவராயிருந்து உபதேசித்து வர கட்டளையிட்டு அருள்கின்றார்கள். மாசிலாமணி தேசிகராகிய துவிதீய குரவரை சுசீந்திரத்திலே இருந்து சீடர்களுக்கு சிவஞான உபதேசம் செய்து வருமாறும் பணித்து அருள்கின்றார்கள். அப்படி அங்கே அவரை பணித்துவிட்டு இவர் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு திரும்பி வருகின்றார் ஸ்ரீ பிற்குமார தேசிகர். ஸ்ரீ நமசிவாயமூர்த்தியை பூசித்து அருளாட்சி நடத்தி வருகின்றார். இவ்வாறு மாசிலாமணி தேசிகர் சுசீந்திரத்திலே இருந்து கொண்டு தம்மை அடுத்து வருகின்ற பக்குவர்களுக்கு சிவஞான உபதேசம், சிவஞான போதம் முதலிய சாத்திரோபதேசமும் செய்து வருகின்றார். இடையறாத சிவானந்த நிட்டையும் கூடி சிவானுபூதி செல்வராக விளங்குகின்றார் மாசிலாமணி தேசிகர். இவரே அடுத்து வரக்கூடிய எட்டாவது குருமகா சன்னிதம் சன்னிதானமாக செங்கோல் ஓச்சக்கூடிய பொறுப்பை ஏற்கின்றார். திருச்சிற்றம்பலம்.